Ellu podi செய்கிறதுக்கு மெயின் இன்க்ரீடியண்ட்டே ellu தான். இந்த ellu நூறு கிராம் வந்து எடுத்திருக்கேன். இந்த நூறு கிராம் எள்ளுக்கு தேவையான அளவுக்கு சின்னதாக லெமன் சைஸில் ஒரு புளி, அதுக்கப்புறமா உப்பு, தேவையான அளவுக்கு மிளகா. காரத்துக்கு வந்து ரெண்டு மிளகாவே நூறு கிராமுக்கு வந்து போதுமானது. ஒரு வடை சட்டியில் எள்ளை வந்து சூடு பண்ணி எடுத்துக்கிடணும். லைட்டாக வந்து ஃப்ரை பண்ணி அது வந்து கருகிராமல் தீஞ்சு போயிடாமல் லைட்டாக அது வந்து சூடாகிற அளவுக்கு எள்ளை வந்து லைட்டாக சூடானால் மட்டுமே போதும். அந்தளவுக்கு ஃப்ரை பண்ணிவிட்டு இந்த மிளகா, புளி, உப்பு இதையுமே வந்து லைட்டாக வந்து சூடு பண்ணி எடுத்துக்கிடணும். இது எல்லாத்தையுமே வந்து இது மூணையும் வந்து சூடு பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இதை வந்து நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுக்கணும். அவ்வளோதான், ellupodi வந்து ஈஸியாக ரெடி ஆயிரும். டக்குன்னு வந்து நம்ம செய்கிறதுக்கு வந்து ஒரு பொடி இட்லி தோசைக்கு வந்து இந்த பொடி வந்து அரைக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே வந்து ரெடி பண்ணிடலாம். திருநெல்வேலி தூத்துக்குடி சைடு அடிக்கடி இதை சாப்பிடுவோம். இது வந்து ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். மூணே இன்க்ரீடியண்ட்டில் இட்லி தோசைக்கு ஒரு டேஸ்டியான பொடி வந்து இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.